ஐயோ வாங்கடி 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 ரெண்டு பேரும் வாங்கடி. ஐயோ வாங்கடி. அட பாய், குஞ்சு பாரு, குஞ்சு பாரு,
ஏய், அடி பாவி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் செய்யாறு பையன் யூடியூப் சேனல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தீராத நேரத்தில நான் வந்த மோகத்தில உத்தரவு இல்லாமலே என்ன தொந்தரவு செய்யாதீங்க.
ஐயோ வாங்கடி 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 ரெண்டு பேரும் வாங்கடி. ஐயோ வாங்கடி. அட பாய், குஞ்சு பாரு, குஞ்சு பாரு, குஞ்சு பாரு, ஐயோ குஞ்சு பாரு, குஞ்சு பாரு,
ஐ, ஐ, அடி பாவி. என்னடா சொல்ற? ஏய், சளி பிடிச்ச பையனே. டேய் டேய், சளி
அதெல்லாம் பார்க்க கூடாது, தப்புடி.
குஞ்சு பாரு பாவி.
பிடிச்சதா? கீழே குனிஞ்சு பாருடா.
அப்படி கீழே
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துல என் மானத்தை வாங்கிட்டு இருப்பாங்க.
சீக்கிரம் போடு. ஐயோ சியா, என்னடி ஆச்சு உனக்கு?
ஏய் என்னடி ஆச்சு?
ஐயோ ஜி,
அம்மா அட்டு பார்த்தா பாரு, குனிஞ்சு பார்க்காத.
என்னடி கொல்ல மாத்தா?
குனிஞ்சு பார்த்துன்னு வச்சுக்கோ இடுப்பு வலிக்கும். அதனால ஆறு அமர கீழே உட்காந்து பாரு.
உனக்கு முன்ன அவ சர்வீஸ் அடிங்குது.
ஐயம்மா உட்காந்து பாக்குறாடி அம்மா. அட்ஜஸ்ட் செய்யறா. ஏய்
ஏய் ஏன் ஏறி வா வா.
என்னடா கோவிந்தா கோவிந்தா.
ஏய் என்ன பயாஸ் பாப்பா காமிக்கிறாங்க.
ஏய் டேய், இங்க வாடா. இங்க ஒட்டு ஜான் இருக்க, தென்னை மரத்து தேர மாதிரி இருக்க, ஆல மரத்துல தலைகை தொங்குது மம்மால மாதிரி இருக்க. என் மவனே, உனக்கு காலம் இவ்வளவு நீட்டு வந்து அப்ப
ஏய் அடி கூறு கட்ட குண்டா. போடுங்க வா.
ஏய் இங்க வாங்கடிங்க.
என்னடி என்னடி?
ஆமா, இது என்ன ஆடு இது?
ஆ
இதான் பொன்னாடை.
அட பழம் பண்ணாட, என்னடா ஆடு இது?
ஏ இந்த அடிக்கு நான் ஓட்டேன்.
கோட்டை தாண்டா கோட்டை. என்ன ஆடை இது?
டைனிங் வந்த பெயிண்ட் கொழா கொழா.
பெயிண்டா வரணுமா? டேய் ஆமா, குழால தண்ணி வருமாடா?
ஐயோ என்ன கேட்டேன்?
குழால தண்ணி வருமான்னு கேட்டேன்.
வீட்டு அட்ரஸ் கூட மாமா வெடிக்கால வந்து திருவர
என்னடி?
செய்யார் போய் பாருங்க, அங்க மாவு அரைக்கிற ரைஸ் மில் இருக்கான்.
ஆ ரோஸ் மில்லு
அந்த ரைஸ் மில்ல இதோ போட்டிருக்கேன் பாரு, இந்த பேண்ட் ரெண்டா வெட்டி அதுல கட்டி வச்சிருப்பாங்க.
வெட்டி கட்டி எதுக்கு?
ஏன் தெரியுமா?
ஏன்?
மாவு கொட்டுன்னு வச்சுக்க, இப்படி தண்ணி புடிச்சு உழுக்குவாங்க.
ஆ
உழுக மாட்டாங்க, குழுக்குவாங்க.
அதாண்டி இது, அதாண்டி இது.
தாண்டி அது தாண்டி அது தாண்டி அது.
போடு விடாத போடு. போடு போடு.
கொஞ்ச நேரத்துல மானத்தையே வாங்கிட்டேன் அவன். இருந்தாலும் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. தேவசபை செல்ல வேண்டும், நாட்டியம் ஆட வேண்டும். அழகா ஆடி பாடிக்கொண்டே போகலாமா? அடியா அரதியா அரது அங்கே என் காதல் கேட்டதையா பறிப்போம் வாலிப அடியார் அடியார் என் காதல் தேவதையா பறிபோனது போனது வெட்கம் இது வாலிப சோதனையா.
இன்னும் வரலல்ல?
ஒரு
குண்டா இருப்பான் அவனா குள்ளமா பைக் பைக் மாட்டா.
வேலை சோலைக்குள்
போறியா?
இல்லாமல்.
உண்மை.
ஒரு ஜன்னல்
ஆமாமா.
தம்பி அண்ணா வணக்கம் அண்ணா. யார் பையன் நடக்கிறாங்க சொல்லாதுக்குள்ள அது வந்துட்டு பத்தியா
பார்வையிலே
நல்லாவே இல்லைல்ல. நான் யாரோ கோயிலுக்கெல்லாம் போயிருந்தீங்க, ஸ்டேட்டஸ் போட்டுக்கிறேன், பார்த்து பார்த்து.
அக்கா அக்கா
நான் எந்த கோயிலு அது தெரியலையே. நீ உங்க ஆளா
ஆடி மூணா வெள்ளி இல்ல,
சந்தோஷமா போயிட்டு வந்தீங்க.
சாமி கும்பிட்டு மாலை அங்காளம்மன் கோயில்
ஏண்டி இப்படி ஆடி பாடிக்கொண்டிருந்தால் காலம நேரம் போதே தெரியாது.
நேரம் போவதே தெரியவில்லை.
புறப்படுங்க, தேவசபை போகலாம்.
போய் பூஜை பண்ணிட்டு.
ஆ நல்லா
எவ்வளோ கொடுப்பாங்க பத்து சபையில?
இந்த அட்டி கொஞ்சம் பாத்துக்கிறா.
நான் போறேன்.
அவங்க அங்கிருந்து பொறுக்கிட்டு வந்துக்கிறேன்.
நான் எங்க போறேங்க? வாயினா போடுறான். போட்டுருங்க. போட்டுமா?
ஏய் டான்ஸ் டான்ஸ்
மூடு வாய உட்காரு, எழுதிரு, உட்காரு. வந்தாங்கல வந்தாங்கல இட்டு கொடையிற. டேய், உனக்கு என்ன காலதாமதம்?
எஜமா, எங்க அம்மா எங்க அப்பா பிறந்த நானும் என்ன ரெட்ட பெறுவீங்க.
உன் தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள்
நானும் எனது அண்ணனும் ரெட்ட பெறுவீங்க. நானும் என்ன ஒட்டி போறத டாக்டர் எங்களை வெட்டி எடுத்தாருங்க.
பின்ன ஒட்டி பிறந்த பின்ன வெட்டி தானே எடுக்கணும்.
எஜமா, இப்ப நான் பாரத்துக்கு எப்படிங்க இருக்கிறேன்?
சோமா திடுக்கு திடுக்குன்னு வடவடனு இப்போ வாய்க்கோ
ம் ம் எதுக்கு ராவிகா?
இல்ல உன்னை வாரி போறதுக்கு
ஆ, இதுக்காண்டி எனக்கு தூக்கி போய் பாட்டில் வச்சுக்கலாம். நான் பார்த்து விட வேணுங்கிறீங்க.
ஏ
ஆனா என் கூட பிறந்த அண்ணன் இருந்து பார்த்ததே கிடையாது.
இல்லையே,
அவன் நல்லா பொத்த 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 பொத்தன்னு ஒன்னாட்ட பொத பாணி ஆட்டம் இருப்பான்.
நான் பத போனேன்.
இல்லைங்க, உங்களை மாதிரி நல்லா வட்டஞ்சாட்டமா இருப்பான்னு சொல்ல வந்தேன். சிரிக்காதே எஜமா, சிரிக்காதே, சிரிக்காதே. அன்றா பார்த்தா
ஏன்டா
நீ சிரிச்சாயா சூத்து வள பத்தி சில்லுன்னு ஆகி போச்சு. எஜமா, எங்க அண்ணங்காரன் மட்டும் எதனா இவ்வளவு குண்டாக்குறான்னு கேட்டீங்கன்னா, நான் எப்ப எங்க அம்மாவோட பால் குடிக்க போனாலும் என்ன புடிச்சிட்டு புடிச்சிட்டு பால் குடிப்பான் எஜமா.
என்ன பால்?
தாய்ப்பால்.
ஏ
இதுவரை நான் புள்ளையா போறது தாய்ப்பாலே குடிச்சது கிடையாதுங்க.
ஏ பட்ட நாய் பால் தான் குடிச்சிங்கிற.
இல்ல, கள்ளிப்பால் தான் குடிக்கணும். நாலுல இருந்து குட்டி பால் தான் குடிச்சிங்க வரேன்.
ஏ ஏ
அதனால தான் பாலத்தை விட வேணுங்கிறீங்க. ஆனா ஒண்ணு எஜமா, நான் என்ன பண்ண, ஒரு நாள் மண்ணு நொண்டு கெ கெட்ட அதுன்னு யோசனை பண்றேன். என்னடா அவன் இந்த சின்ன வயசுல நம்ம தாய்ப்பால் பங்கு தராதவன் பிற்காலத்துல என்ன சொத்து தராரு வந்தா நம்மளுக்கு பங்கு கொடுப்பானா அப்படின்னு யோசனை பண்ணுங்க.
ஏ சொல்றா. அதனால்
அந்த நேரத்துல என்னோட குலதெய்வம் படவெட்டு வேலி கம்பு எனக்கு நல்ல புத்தி கொடுத்தாங்க.
ஏ என்ன புத்தியே?
கூட வந்து அண்ணங்காரனை சாவ வச்சிடணும்.
இதுவான நல்ல புத்தியே.
என்ன?
இந்த உலகத்தில் பொன், பொருள், சொத்து, சுகம், ஆட்சி, அந்தஸ்து அனைத்தையும் தேடிக் கொள்ளலாம்,
எங்க போதுங்க?
தேடிக்கொள்ளலாம்.
சேர்த்து கொள்ளலாம். பொண்டாட்டி இல்லைன்னா இன்னொரு பொண்டாட்டி கட்டிக்கலாம்,
அதுல எதுவுமே போது.
நிஜமாவா?
பிள்ளை இல்லைன்னா இன்னொரு பிள்ளை பெற்றுக்கலாம். ஆனால் உடன் பிறந்த அண்ணனோ தம்பியோ மாண்டு விட்டால் மீண்டும் இந்த பூ உலகத்தில் பார்க்க முடியுமா?
மாண்டு விட்டார்.
தேடியும் கிடைக்காத செல்வமாயிற்று.
அந்த வக்கலா போயிட்டா என் தாய் பால் கொடுக்க மாட்டேன். நம்ம இருந்த சத்தா அந்த மனசு நினைச்ச நிலைக்க வீட்டுக்கு போனீங்க.
அதனால
எங்க வீட்டுல எலி மருந்து இருந்தது. அதை எடுத்து விளக்கெண்ணெய் ஊத்தி நல்லா குழச்சு ராத்திரி ஒரு பன்னெண்டு மணி மேல இருக்கும். எங்க அம்மா தூங்கிட்டு பிறகு குழைச்ச எலி மருந்து எதுவுமே பால் குடிக்கிற இடத்துல தடவி விட்டு வந்துட்டேன்.
நான் தெரியாதான் கேக்குறேன், நீ கையை வச்சு தடவுற வரைக்கும் மொத்த சூடு சொன்ன காட்டிட்டான்.
எங்க ஆத்தாளுக்கு சூடு சொன்ன ஈனமான அனைத்து இருக்குது. எங்க அம்மா பக்கத்துல ஃபுல்லா கஷ்டப்பட்டு வராங்க.
ஜீவனம் போனாதான் உண்டு.
கைய உழைச்சாத்தா கஞ்சி எங்க அப்பங்காரி எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. எங்க அம்மாக்காரி வேலை செஞ்சு எங்களுக்கு சாப்பாடு ஆகி போட்டா தான் உண்டு. எல்லாம் ஈர துணியை வயிற்றுல கசின்னு கம்முனு கழிச்சு.
அட பாவமே பாவமே.
எங்க ஆத்தாக்காரி ஒரு நாள் தவறாம வேலைக்கு தான் போவாங்க. அந்த வேலை செஞ்சா எங்க அம்மாவுக்கு இடுப்பு கூணாகி போச்சு.
டேய் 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 டேய், என்ன சித்தாள் வேலைக்கு போறா?
அந்த வேலை நான் அனுப்ப மாட்டேன்.
இல்ல பில்டிங் ஜல்லி போட போறாளா?
அந்த வேலை நான் அனுப்ப மாட்டேன்.
இல்ல தார் ஊத்து போறாளா?
அதெல்லாம் கிடையாது.
இல்ல கிருஷ்ணர்ல கல் உடைக்க போறாளா?
அதெல்லாம் இல்லையா எஜமா?
இல்ல நடுநாடு போறாளா?
அதெல்லாம் கிடையாது.
இல்ல களபறி போறாளா?
அதெல்லாம் கிடையாது.
பின்ன அதுவா? பின்ன இதுவா? பின்ன எது?
எங்க அம்மா நூறு நாள் ஏரி வேலைக்கு போய்க்கிறாங்க.
எதைய சொன்னாங்க? வார்த்தை ஏறி வேலை செய்து கூணு வச்சு.
என்ன எஜமா அந்த மாதிரி கஷ்டமெல்லாம் செஞ்சு வந்து படுகிறாங்களா? சைலன்ஸ். உடம்பு அயிலிடுச்சு, ஒன்னும் முடியலைங்க. அதனால அந்த உடம்பு அலுப்புல வந்து கம்முன்னு படுத்துட்டாங்க. இந்த குழைச்ச எலி வந்து எத்தனை எதனால நாங்க தடவுனேன்?
எதனால?
என் அண்ணங்காரி எப்ப வந்து நாங்க தான் பால் குடிக்க போறோம். பால் குடிச்சா அவன் தானே சாக போறான், நானா சாக போறேன், நானா பால் குடிக்க போறேன் நினைச்சு தடவிட்டு வந்து கம்முன்னு படுத்துட்டீங்க. நல்லா நிம்மதியான தூக்கம். போயிட்டு வெடிச்சு பார்த்தாலே வாயில வகுத்துல வச்சு உருள்றாங்க.
ஏண்டா ஏண்டா ஏண்டா?
எஜமா உங்க வீடு ஜனமா எங்க வீடு ஜனமா மொத்தம் ஒரு ஜனம் தான்.
ஏய், பின்ன என்ன புடிச்ச இங்க வந்து?
ஊர்ல இருக்கிற ஜனம் மொத்தம் ஏன் வீட்டு வந்து தான் நிக்குது.
ஏய்
தூங்கி ஏந்த உடனே அட்டாட்டு நம்ம வச்ச எலி மருந்து கரண்ட் ஆட்ட தூக்கிட்டு ஜனங்காரன் போய் நம்ம பங்காளி சத்தா என்னுடைய ஜென்ம ஊராது நினைச்சுன்னு இந்த கும்பல்லாம் தள்ளிட்டு போய் பார்த்தா எஜமா எங்க அப்பங்காரன் செத்து போய் கிடக்குறான் எஜமா.
ஏ பார்த்தா டாய் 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 டாய், நீ யாருக்கு மருந்து வச்ச?
எஜமா எங்க அண்ணங்காரனுக்கு.
நீ யாருக்கு மருந்து வச்ச? ஏன் கொப்ப போய் மாட்டினான்?
அந்த கம்யூனிட்டி எங்க அண்ணங்காரன் ஒண்ணு அந்த ஆளு போட்டுக்கிறான்.
போய்தார் அப்பா பா, இந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லக்கூடாது.
அவன் தான் மிருதங்காரனுடைய கேப் மாதிரி ஆக்கிறான்.
அட எட்டாக்கா லட்சணமே, அட எவனேர வாகனமே, அட துறையிலா வீடு, அட சுற்றி சுவரே, உன்னையே ஒரு தமிழ்தாய் இந்த பூ உலகத்தில் பெற்றெடுத்தாளா? நான் தெரியாதான் கேட்கிறேன், வார்த்தை உன்னை எப்படி பார்த்தா?
சைலேஷ் ஆ எங்க ஆத்தா என்ன முக்கி முக்கி பேத்தா உன்னை தான் கூப்பிடுறாங்க.
ஏன் கவுரு கட்டி இதுல அட மறுவாய்க்கு பிறந்தவனே.
ரோப் மாட்டி எருமைக்கு போறான் ஆவணி.
ஏய், என்னது? ஆ, எதுவா? அட்டாவையில் நட்டா முதல் நட்டானே கொண்டைய தளத்திலும் வளரும் செடி கொடி மரம்.
அரியானை விண்ணப்பம் களி கவுத்தரு சந்திரா திருப்பரா பணத்தை
போய்டா போய்டா.
அவங்ககிட்ட ஒரு ஜாதி ஒண்ணு கொடு.
இது என்ன நடுவுட்டா கோயிலா இது? சொல்ல சொல்ல எனக்கு அங்க என்ன வருது?
நீங்க பேச மாட்டேன் உற்சாகமா போக மாட்டேங்கிறீங்க.
இந்த உலகத்தோர் ஒற்றை பரிவிலே வீரரே வீர முழக்கி விட்டு இந்த சப்த சாகர தீவிலே அறுபத்தாறு கோடி அவனுக்கு தலைவராக நாடுகுல சிகாமணியாக சுத்தாபன் சுத்தாபன் சுத்தாபன்.
தலைவனாக வாய்க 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 வாயக்கா வாயக்கா வாய.
எங்கடா உங்க அக்கா இங்க உட்காந்து கூத்து பாத்துக்கிறான்?
தவறாத்துக்காத ஏஜமா, எங்க அக்கா தொலைஞ்சு நாலு வருஷம் ஆகுது. எங்கன்னா கூத்து பார்க்கதானே ஊரு ஊரா கூட்டுங்கிற, எங்க போனாலும் தெரியல ஏஜமா.
உங்க அக்கா தொலைஞ்சு போலப்பா.
படிக்க தெரியாது வேற.
உங்க அக்கா உங்க எதிர் வீட்டு பையனோட ஓடி போட்டான்.
எங்க வா நைஸா எடுக்கிற? என்ன பாக்ஸ் இது?
எப்ப விட்டு பையன் ஒருத்தவன் தாங்கிறான்.
அதான் தேடுறியா?
யாரு? ரங்கநாத புள்ள வேற விநாயகத்தோட ஓடிட்டான்.
அவனா ஓட்டா பரவாயில்ல, வசதியான குடும்பம் தான்.
என்ன சொன்ன? எனக்கு இடுகிறேன், எனக்கு நீங்கள், எனக்கு எதிரி, நாங்க ரெண்டு பேர் தான்.
அதான் மாமா ஐயா, தவறாதுக்காதீங்க. நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு எதிராளி கை கடி பார்த்தா சொல்றா, நாங்க அடிக்கிறவர் தான்.
சமஸ் அட சத்திரியில் ஏழு உலகம் போற்றிட. அட சத்திரியில் ஏழு உலகம், சத்திரியில் ஏழு உலகம் போற்றிட. அந்த
ஏய் படி செல்லம், ஏய் போட்டா, ஏய் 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 படி செல்லம்,
எஜமா நக்கலி எஜமா
படி செல்லம்,
ஐயோ நக்கலி எஜமா.
படி செல்லம்.
அங்க பாரு நக்கறா, உன் சாப்பாடு நக்கறா பாரு. ஏய் இப்பதான் சேர்த்து ஓடி எப்பேர் சுத்தமான நக்கல் நாய் நாக்கு போட்டு.